விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமாருங்க. இது உழவனின் குரல் சேனல். ஸோ நம்ம வந்து ஸ்பைசஸ் பிஸ்னஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். பட் பொதுவாக வந்து நான் என்ன பண்ண மாட்டேன்னா, அதிக பேருக்கு அதிகமாக வீடியோஸ் வந்து ஸ்பைசஸை பற்றி போட மாட்டேன். ஏன்னா நமக்கு ரியல் எஸ்டேட் பே பிஸ்னஸ் அப்படின்றதுனால ஃப்ரீ டைமில் என்ன பண்ணுவேன், நம்மக்கிட்ட வாங்கினவங்க வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் புது கஸ்டமர் அப்படின்றது நான் சரியான போஸ்டிங் வந்து போட்டுகிட்டே இருக்க மாட்டேங்க. ஆனால் இந்த ஐநூறுரூவா கிட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் எப்பயுமே வந்து போடுவோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய ஐட்டம் வந்து அவ்வளோ குவாலிட்டியாகவும் இருக்கும், அதேமாதிரி நிறைவாக இருக்கும். நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு வாங்கினா கண்டிப்பாக ஒரு மூணு மாதமாவது என்ன பண்ணலாம், வச்சுக்கலாம். சில ஐட்டம்லாம் தீர்ந்து போயிடும். பட் இருந்தாலும் அந்த ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க. நாங்கள் பண்ணுறது வந்து இந்த என் முன்னாடி இருக்குது பாருங்களேன், இங்கே பாருங்களேன், அப்படியே வச்சுருக்கேனா, இந்த ஐட்டம் தாங்க நாங்கள் வந்து சேல் பண்ணுற ஐட்டம். இதில் நான் பொதுவாக வந்து நான் சொல்லிடுறேன், ஏலக்காய் நாங்கள் உற்பத்தி பண்ணுறது, ஜாதி பத்திரி எங்கள் ஊரில் உற்பத்தி பண்ணுறது, பட்டை இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் வாங்குறது தான். கேரளா பட்டைன்னு ஒன்று இருக்கும், பட் எனக்கு ரொம்ப மினிமமாக தான் கிடைக்கும். இதுவும் நான் வாங்குறது தான். அதே மாதிரி கல்பாசி நம்ம தோட்டத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களை வச்சு எடுத்துறது, அதே நேரத்தில் வெளியிலேருந்து வாங்குறது. நம்ம ஊரில் கிடையாதுங்க, இதெல்லாம் நாங்கள் வாங்க தான் செய்கிறோம். இது தெரியும் நட்சத்திர சோம்பு. கிராம்பு, கிராம்பை பொறுத்தவரை நான் ரெண்டு கிராம்பு பண்ணுவேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பழைய கிராம்பு, இன்னொன்று புது கிராம்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய கிராம்பு. புது கிராம்பு வந்து சில சமயத்தில் என்ன சொல்கிறது, அந்த சீசன் அப்போ தான் கிடைக்கும், நான் அப்போ தான் சேல் பண்ணுவேன். இதெல்லாம் ஸ்டாக் ஆச்சுன்னா இப்படி தான் பழுப்பாயிரும். பட் அதோட வாசனையும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உற்பத்தி பண்ணுறது. கிராம்பு, ஜாதிக்காயெல்லாம் நம்ம தோட்டத்தில், அதாவது நம்ம ஏரியாக்குள்ளே விளையிறது. மிளகும் அதே மாதிரி நம்ம தோட்டத்தில் விளையிறது. குடம்புளி நம்ம ஏரியாவில் விளையிறது. கருப்பு ஏலக்காய் நம்ம ஊரில் உற்பத்தியே கிடையாதுங்க, இதெல்லாம் நார்த் இந்தியாவிலேருந்து வந்து வாங்குறது தான். பிரியாணி இலை நம்ம ஊர்லேயும் உற்பத்தி பண்ணுறோம், அதே நேரத்தில் நாங்கள் வெளியவும் வாங்கி சேல் பண்ணுறோம். இது கேரளா கசகசான்னு சொல்கிற ஃப்ரைடு கசகசா, இதுவும் நம்ம வாங்க தான் செய்கிறோம். மராட்டி மொக்கு வேறு ஒன்றுமே இல்லை, இந்த இலவம் பஞ்ச காய் தான் இது. அதுவும் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே கிடைக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா அங்கேருந்தே வாங்குவேன். ஸோ சில ஐட்டம் நான் வாங்க தான் செய்வேன். அதனால் நீங்கள் பிஸ்னஸ்க்காக வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு ஃபோன் அடிச்சிங்கன்னா நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு கைட் பண்ணுவேன். ஏன்னா என் கூட பேசணும் அப்படின்னா என் நம்பர் இப்போ டிஸ்பிளேல கொடுக்குறேங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் மேக்ஸிமம் என்ன பண்ண மாட்டேன்னா ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் டிலேவாக இருக்கும். ஸ்பைசஸ் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நான் இன்னொரு நம்பர் கொஞ்சம் வீடியோஸ் பாருங்கள், அதுக்கப்புறம் கொடுக்குறேன். இது உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா எங்கெங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லிடுறேன். வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஏலக்காய், மிளகு, கிராம்பு அதெல்லாம் எங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். சில ஐட்டம்லாம் வந்து சென்னை, கொச்சின் மார்க்கெட்டில் வந்து விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். நீங்கள் அங்கே வாங்கி என்ன பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம். எங்களுக்கு ஆர்டர் காலை விட பிஸ்னஸ் கால் தான் அதிகமாக வரும். பட் நான் எல்லாருக்கும் மேக்ஸிமம் ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன், சில சமயத்தில் பண்ண முடியாமல் இருக்கும்.
இன்றைக்கி நம்ம கொடுக்க போகிறது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கிட்டத்தட்ட பதினாலு பொருள். நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் காட்டியிருப்பேன். இந்த பதினாலு பொருளை நான் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறேங்க. கொரியரு எல்லாம் சேர்த்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங்க. இப்போ நான் நம்பர் கொடுக்குறேன் கீழே. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா, கால் பண்ணுறத விட உங்களுக்கு இது வேணும், ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டு வேணும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் அட்ரஸ்ஸு, பின்கோடு, ப்ராப்பரான ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு ஜிபே நம்பரும் கொடுக்குறோம். அதுக்கு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் ஒரு ஒன்றுலேருந்து ஒரு மூணு நாளைக்குள்ளே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோம். உங்களுக்கு எஸ்டி கொரியர் மூலமாக மேக்ஸிமம் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் டெலிவரி பண்ணிடுவாங்கங்க. ஸோ இது தமிழ்நாடுக்கு தான் நான் சொல்கிறது. அதர் ஸ்டேட் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு ஐம்பது ரூபா சேர்ந்து வரும். அதே நார்த் இந்தியா மும்பை அப்படின்னா நூறுரூவா சேர்ந்து வருங்க. இப்போ நான் அந்த ஐநூறுரூவாய்க்கு என்னென்ன பொருள் எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஏலக்காங்க. இதை பாருங்கள் எவ்வளோ க்ரீனாக போல்டாக இருக்குன்னு. இந்த ஏலக்காய் தாங்க எப்பயுமே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து இருபத்தஞ்சு கிராம். ஸோ ஆனால் இன்னையோட மார்க்கெட் ரேட்டு ஒரு கிலோ மூவாயிரம் ரூபா. அப்போ இதோட ரேட்டே எழுபத்தஞ்சு ரூபா ஆகுதுங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஜாதி பத்திரி முழு பூ. இதோட ரேட்டு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறது வந்து பத்து கிராம் வந்து ஜாதி பத்திரி வரும். ஜாதி பத்திரியெல்லாம் பத்து கிராம் வாங்கினீங்க அப்படின்னா இவ்வளோ குவான்டிட்டி கிடையாதுங்க. நான் இதை வந்து அளவுக்காக சொல்கிறேன். இப்போ வச்சுருக்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு காட்சிக்காக வச்சுருக்கேனே தவிர பத்து கிராம் அப்படின்றது ஒரு இவ்வளோ தாங்க வரும். ஒரு பூ ரெண்டு கிராம் மூணு கிராம் வரும். அப்போ ஒரு பத்து கிராம்ன்றப்போ ஒரு அஞ்சாறு பூ தான் வரும். இது உங்களுக்கு பத்து கிராமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் பட்டை தெரியுதுங்களா, நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பட்டை உங்களுக்கு நான் ஐம்பது கிராம் கொடுக்குறோங்க. இது சுருள் பட்டை, இதுவும் உங்களுக்கு ஐம்பது கிராம் தரோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கல்பாசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மட்டன்லாம் தாளிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துவாங்க. வெஜிடேரியன் பண்ணாலும் உருளைக்கிழங்கு நீங்கள் குழம்பு வச்சா கூட இதை தாளித்து வச்சிங்க அப்படின்னா மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும். இது இருபத்தஞ்சு கிராம் தரோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நட்சத்திர சோம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அன்னாசி பூ அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு ஐம்பது கிராம் தரோங்க. அடுத்து கிராம்பு, இது உங்களுக்கு ஐம்பது கிராம் தரோங்க. அதேமாரி ஜாதிக்காய் வந்து பெருசாக உங்களுக்கு தேவைப்படாது, அதனால் ரெண்டு ஜாதிக்காய் வந்து வருங்க இதோட. மிளகு நல்ல தரமான கேரளா மிளகு, இது குறுமிளகு தான், அதனாலே பார்த்தா தெரியும் சைஸ் ரொம்ப பொடுசாக இருக்கும். இது உங்களுக்கு நூறு கிராம் வருங்க. அடுத்து குடம்புளி. குடம்புளியை பொறுத்தவரை நீங்கள் ஒரு நூறு கிராம் வாங்கினாலே ஒரு ரெண்டு மூணு மாதம் வச்சுக்கலாம். இது வந்து உங்களுக்கு நூறு கிராம் தரோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க கருப்பு ஏலக்காய். கருப்பு ஏலக்காய் உங்களுக்கு இருபத்தஞ்சி கிராம் வருங்க. இது நீங்கள் மிசானா ம அதாவது பிரியாணிக்கு மசாலா அரைக்கிறீங்களே அதில் யூஸ் பண்ணலாம். பிரியாணி இலை ஐம்பது கிராம் தராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளாவோட கஸ்கசு, இது உங்களுக்கு ஐம்பது கிராம் வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மராட்டி மொக்கு, இதுவும் வந்து உங்களுக்கு ஐம்பது கிராம் வரும். நியர்லி இதெல்லாம் ஆவரேஜ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு கிராம்குள்ளே வரும். இது எல்லாம் சேர்த்து இப்போ நான் சொன்ன குவான்டிட்டி எல்லாம் சேர்த்து நான் உங்களுக்கு தரக்கூடிய ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுங்க.
கொரியர் டெலிவரி சார்ஜோடு சேர்த்து தான். பட் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டே பேமெண்ட் பண்ணால் தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், உங்களுக்கு வந்து கொரியர் வழியாக சென்ட் பண்ணுவோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ரெகுலராக அந்த வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், கால்ஸும் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் சைடில் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு த்ரீ டேஸ் கூட சில சமயங்கள் ஆகுங்களாங்க. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இது கேரளா தமிழ்நாடு பார்ட்ரு, நம்ம அதிகமாக தோட்டத்தில் இருக்கிறனால நான் வந்து தான் அனுப்பணும். அந்த டிலே மட்டும் நான் ஃபஸ்ட் டைம் மென்ஷன் பண்ணிடுறேன். ஒரு டூ த்ரீ டேஸ் கண்டிப்பாக எடுத்து அனுப்புவோம். சில நாள் நாங்கள் அன்னைக்கு காலையில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்களா உடனே கூட அனுப்புவோம். நீங்கள் நம்பர்லாம் சேவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இது போக எங்களுக்கு எப்பயாவது கிடைக்கிற பொருள் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாய் ஸ்பைசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கும். அதில் நாங்கள் ரெகுலராக ஸ்பைசஸோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். கீழே வந்து லிங்க்கும் தரோம். நீங்கள் போய் என்ன பண்ணுங்கள், அதில் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் ஆகட்டும், இதெல்லாம் அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் ரெகுலர் அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டே இருப்போங்க. ஸோ வேணுங்கிறவங்க வாங்கி பயன்பெறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ரேட்டு வந்து கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கும். சிலது எங்கிட்டையும் அதிகமாக இருக்கலாம், இல்லை க குறைவாக இருக்கலாம். பட் எங்கள் சைடில் தரம் அப்படின்றது வந்து நான் மேக்ஸிமம் என் சைடில் நான் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு நான் கேரண்டியே தரேன். பட் வாங்கி விற்கக்கூடிய பொருளுக்கு வந்து என்னால் கேரண்டி சொல்ல முடியாது. வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு ஏரியாவில் வந்து என்னென்ன ப்ரைஸ் விற்பாங்க. இப்போ கேரளாக்குள்ளே நிறையா ஸ்பைசஸ் விற்பாங்க. தேக்கடி, கே குமுளி, இங்கெல்லாம் வந்து நிறையா ஸ்பைசஸ்ஸு. ஒவ்வொன்றுக்கும் ரேட்டு டிஃப்ரென்ஸாக இருக்கும், குவாலிட்டி டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கணுங்க. ஸோ நான் வரப்போகிற நாட்களில் ஒவ்வொன்றையும் நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் ஒவ்வொரு அப்டேட்டும் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வரப்போகிற நாட்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு வித்தியாசமான வீடியோஸோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.